அதுதான் பிரதமர் அவர்கள் ஐயா எம் எஸ் சுவாமிநாதன் அவருடைய நூற்றாண்டு விழாவில் புதுடெல்லியில் மூன்று நாட்களுக்கு முன்பு பேசும் பொழுது பிரதமர் அவர்கள் ஒரே வார்த்தையை தான் பேசினாங்க இதுவரை பிரதமர் அவர்கள் ட்ரம்பை எதிர்த்து பேசல ஒரே வார்த்தையை பேசினாங்க நான் என்னுடைய விவசாயிகளோடு என்றும் இருப்பேன் எந்த மாற்று கருத்தும் இல்லை அதற்கான விலையை கொடுப்பதற்கும் இந்த நாடு தயாராக இன்னைக்கு விவசாயிகளோடு நான் நிற்பதற்காக நிற்க வேண்டும் என்பதற்காக இந்த நாடு அடுத்த ஆறு மாதம் ஒரு வருட காலத்திற்கு ஒரு விலையை கொடுப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் அப்ப என்னங்க அப்ப விவசாயிகளை மையப்படுத்தி ஆட்சி நகரும் பொழுது விவசாயிகளுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்பது என்னுடைய உறுதியான நம்பிக்கை விவசாயிகளுக்காக ஒரு நாடு இருக்கிறது நாங்கள் அமராவதியிலிருந்து வரக்கூடிய உபரி நீரை திட்டமாக மாற்றி எங்களுடைய தோட்டத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று பல ஆண்டுகளாக அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது தர்மயோகி போராடி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இன்னைக்கு அடுத்து வரக்கூடிய ஆட்சி யாராக இருந்தாலும் கூட இந்த அரசியல் நிகழ்வு அல்ல விவசாயத்தை மையப்படுத்தி அந்த ஆட்சி நடத்தப்பட வேண்டும் ஒரு ஒரு விவசாயிக்கும் தண்ணீர் என்பது அடிப்படை உரிமையாக அரசாணையாக வெளியிட வேண்டும் ஒரு விவசாயிக்கு தண்ணீர் கொடுப்பது அடிப்படை உரிமை அரசாங்கம் விவசாய பெருமக்கள் அறுபது ஆண்டு காலமாக இந்த மண்ணிலே போராடி இந்தியா விவசாயிகள் போராடி திட்டம் திட்டம் வெற்றி பெறுவது ரொம்ப குறைவான திட்டங்கள் மட்டும்தான் இல்லையா விரல் வெட்டு எண்ணிடலாம் இன்னைக்கு இந்தியாவில் வந்து விவசாயிகள் தாமாக முன்னெடுத்து ஒரு போராட்ட களத்தை அமைதியான அறவழியிலே போராடி ஜனநாயக முறையிலே வெற்றி கண்டு இன்னைக்கு ஒரு திட்டத்தை முழுமைப்படுத்தி நீங்க விவசாய பெருமக்கள் நீங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறீர்கள் என்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா விவசாய பெருமக்களுக்கும் கூட ஒரு திட்டத்தை எப்படி போராடி வெற்றி காண்பது என்பதற்கு அத்திக்கடல் அவிநாஷ் திட்டத்தை பொறுத்தவரை நீங்க வரும்பொழுது உங்கள் அனைவரையும் பார்த்து நான் சொன்ன முதல் வார்த்தையே அத்திக்கடல் வணக்கம் என்று நான் சொன்னேன் காரணம் இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் அந்த பகுதிக்கு யார் வந்திருந்தாலும் கூட அது அத்திக்கட வணக்கம் என்றுதான் மக்களை நீங்கள் அழைப்பீங்க அந்த பத்தாண்டு காலம் ஒரு மிகப்பெரிய ஒரு அளப்போராட்டம் சாதாரண நிலை இல்லை இன்னைக்கு ஒரு முக்கியமான மனிதர் அதை முன்னின்று நடத்தியவர் தொண்ணூத்தி ஏழு ஆண்டுல அகவையில கர்மயோகியாக வாழ்ந்து மறைந்து இரநடியில சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதனுக்காக அவருடைய வாழ்க்கையெல்லாம் ஆவணப்படுத்தி ஒரு புத்தகத்தை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம் அம்பலவான செவ்வியார் ஐயாவுடைய சாதாரண ஒரு பிறப்பு இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல ஐயா பிறந்து அவருடைய வாழ்க்கையெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது ஒரு சாதாரண வாழ்வையான ஒரு வாழ்வில்லை பாருங்க அவருக்கு சுதந்திரம் கிடைத்த பொழுது இருபது ஆண்டுகள் ஆகியிருக்க வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்பது அவருக்கு இருபது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல ஒங்கு நாடு டிரான்ஸ்போர்ட் அந்த நிறுவனத்தை ஆரம்பித்த பொழுது அவருக்கு முப்பத்தி இரண்டு வயசு படிப்படியாக எதிர்த்து கடை போடுறாங்க ஆனா குடும்பத்தில் இருக்கக்கூடிய உற்றார் உணவர்களுக்கு எல்லா சுபகாரியங்களுக்கும் கூட மாங்கல்யம் என்பது இங்கிருந்து தான் ஐயா செஞ்சு கொடுக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமா வாழ்க்கையை பாருங்க இந்த பஸ் கம்பெனியை கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபத்தி ஒண்ணு காலகட்டத்துல எஃப்சி புதுப்பிப்பதற்கு உய்மங்கள் புதுப்பிப்பதற்கு லஞ்சம் கேட்ட பொழுது அதையும் வேண்டாம் என்று நிறுத்திய ஒரு காந்தியவாதி உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு காந்தியவாதி சுதந்திரம் வந்த பொழுதே இருபது ஆண்டுகள் முழுமையாக அந்த இளமை பருவத்தை எல்லாம் தாண்டி வாழ்க்கை புரிய ஆரம்பித்திருக்கக்கூடிய பருவத்துல தன்னுடைய அற நேர்மையான ஒரு குணத்துல இந்த பகுதியெல்லாம் உயர்த்தி தன்னையும் உயர்த்தி கொண்டு கடைசியில தன்னுடைய கடைசி கட்ட வாழ்க்கையில் ஒரு பெரும் போராட்டமாக அவினாஷ் சந்திக்கிற போராட்டத்தை பெரு பெருமையாக கையிலெடுத்தார் அவருடைய வாழ்க்கையை கொஞ்சம் படிப்பதற்கு எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கையா ஆண்டவனுடைய ஒரு கட்டளை பாருங்க போன ஆண்டு ஆகஸ்ட் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஐயாவுடைய வீட்டுக்கு செல்வதற்கு எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சது ஐயா அவர் இறந்து பதிமூன்று நாட்கள் பதிமூன்று நாட்கள் கழித்து அவருடைய இல்லத்திற்கு சென்று ஐயாவுடைய குடும்பத்தினெல்லாம் சந்தித்து ஐயாவை அஞ்சலி செலுத்தி விட்டு வந்த சரியாக ஒரு வருடம் கழித்து ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்பதற்கு ஒரு பெரிய பாகியமாக கருதுகின்றேன் இந்த பகுதியில் ஆட்டோ ரிக்ஷா வருவதற்கு காரணமாக இருந்தவங்க கரண்ட் வருவதற்கு காரணமாக இருந்தாங்க அந்த காலகட்டத்திலேயே அந்த தொழிலெல்லாம் முதன் முதலாக இங்கே கொண்டு வந்தவர் ஒரு சுகர் மில் அந்த பகுதி கொண்டு வந்து முன்னாள் ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன் அவர் கையில திரைப்பட நடத்தியவர் ஒரு முன்னோடி தொழில்துறையில முன்னோடி தன்னுடைய வாழ்க்கை வாழ்வதில் ஒரு முன்னோடி அறவழியில வாழ்ந்த ஒரு முன்னோடி காந்தியவாதியாக இருந்தவர் இதையெல்லாம் தாண்டி இது ஆயிரத்தி எட்நூறு காலகட்டத்திலிருந்து பேசக்கூடிய ஒரு நிகழ்வு இது இன்னைக்கு நேரத்து நான் பேசணும் நம்முடைய ஆவணங்களை பார்க்கும் பொழுது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நான்குல ஒரு ஆங்கிலேய பொறியாளர் சார் ஆர்த்து காட்டன் அவர் அப்பவே சொல்றாரு நதிகள்ல மழை அதிகமாக வரும் பொழுது வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது இரண்டு நதியில நொய்யில் பவானிய நதியில வெள்ளப்பெருக்கு போகுது ஆனா மேட்டுப்பாக்காக இருக்கக்கூடிய சில அது அன்னூராக இருக்கட்டும் அவினாசியாக இருக்கட்டும் நம்பியூராக இருக்கட்டும் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலுல ஆங்கிலேய பொறியாளர்கள் தான் ஆனா மேட்டுப்பாக்காக இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு மட்டுமே தண்ணீர் வராமல் இருக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நாம் செயல்படுத்த வேண்டும் என்று அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல சென்னை மாகாணத்தினுடைய முதன்மை பொறியாளராக இருந்த ஐயா ஆரோக்கியசாமி முதலியார் அவர்கள் அப்ப அவர் மேல் தோவாணி ஒரு திட்டத்தை கொண்டு வர்றார் அவர் ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாரு அதாவது பவானி நதியில பாங்கான பகுதியில ஒரு அணையை கட்டி அதிலிருந்து தண்ணியை திருப்பி கொண்டு வந்து அன்னூர் காரைமடை அவினாஷ் இந்த பகுதிக்கு நம்ம கொண்டு வரலாம் அப்படிங்கிறது அவருடைய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு மிக அற்புதமான ஒரு மனிதராக இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஐயா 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 அவருடைய இருக்கிறாங்க கர்ம காமராஜர் எடுத்துட்டு போறாங்க கொண்டு வர வேண்டும் என்று நம்முடைய கெட்ட நேரம் காமராஜர் ஐயா தேசிய அரசியலுக்கு போன காலகட்டத்தில் அதை நாம் செயல்படுத்த முடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று காலகட்டத்தில் எம் எஸ் உதயமூர்த்தி ஐயா அவர்கள் இந்த கையில் எடுக்கிறாங்க பன்னிரெண்டு நாட்கள் பாத யாத்திரை நடக்குது ஈரோட்டிலிருந்து கோயம்புத்தூருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு சென்னிமலையிலிருந்து காரமலை வரை வாகன பேரன் எடுக்கிறாங்க ஐயா அதையும் நான் சரித்திரத்தை திரும்பி பார்க்கும் ஐயாவும் அதை பற்றி பேசுறாங்க இந்த நேரத்துல இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஆறு இந்த பகுதியில பொது வேட்பாளர் தண்ணிய வேட்பாளர் நீங்க நிறுத்துறீங்க இரண்டாயிரத்தி ஒன்றுல உங்களுடைய பொது வேட்பாளர் தீர்மானம் செய்கின்றார் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு என்பது அப்பவே முப்பதாயிரத்தை தாண்டி ஒரு பெரிய வாக்குகளை பெறலாம் இரண்டாயிரத்தி ஆறுல மறுபடியும் ஒரு பொது வேட்பாளர் எந்த கட்சி இந்த திட்டத்தை நிறைவேற்றுறீங்களோ உங்களுக்கு வாக்கியதாக இரண்டாயிரத்தி ஆறுல மறுபடியும் ஒரு பொது வேட்பாளர் அந்த நேரத்துல நான் சார்ந்திருக்கக்கூடிய பாகேஜாதா கட்சி மக்களுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து இரண்டாயிரத்தி ஆறு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நான் இங்க வேட்பாளரை நிறுத்த வேண்டும் சி பி ராதாகிருஷ்ணன் அவர் இன்னும் நம்முடைய மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய ஆளுநராக இருக்கிறாங்க அண்ணன் அவர்களுக்கு மக்களுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து ஒரு தேசிய கட்சி நாங்கள் வேட்பாளரை நிறுத்த மாட்டோம் என்று சொல்றதுல தேசிய கட்சியிருக்கு ஏன்னா இதே கட்சியில நானும் தலைவராக இருந்திருக்கேன் எனக்கு தெரியும் எவ்வளவு கடினமான விஷயம் அன்னைக்கு அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் அதை சாதித்து காட்டினார்கள் இந்த அறவரி போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது என்ன காத்திருப்பு போராட்டம் ஆயிரம் பேருக்கு மொட்டையடிச்சு போராட்டம் வாகன பேரணி கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகள் தீர்த்த காவடி யாத்திரை அதையும் தீர்த்த கூட யாத்திரை அதையும் தொடர்ந்து செய்து உச்சபட்சமாக இரண்டாயிரத்தி பதினாறுல பிப்ரவரி மாசம் எட்டாம் தேதி இந்திய மக்கள் எல்லாம் திரும்பி பார்த்தார்கள் அவிநாசி பகுதியை நோக்கி பெருமக்கள் அற போராட்டத்தில் சாகும் வரை உண்ணாவிரதம் என்பதை கையில் எடுப்பாங்களா எட்டாம் தேதி ஆரம்பித்து அது எத்தனை நாட்கள் ஆனாலும் நாங்கள் காத்திருப்போம் என்று விவசாய பெருமக்கள் ஆரம்பித்த உங்களுடைய போராட்டம் அன்றைக்கிருந்து நம்முடைய முதலமைச்சர் புரட்சித்தரவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி பதினாறுல நிறைவில் கொண்டு வந்தாங்க ரூல் அதன் மூலமாக அறிவித்து மூன்று கோடி இருபத்தி ஏழு லட்சத்திற்கு இந்த திட்டத்தை அவினாசி திட்டத்தை கொண்டு வருவோம் என்கின்ற உறுதி அளித்து இருபதுல அடிக்கல் நாட்டப்பட்டு நாம திறந்து வைத்திருக்கின்றோம் அது பின்னாடி எனக்கு மறக்கணும் இந்த இடத்துல ஐயா அம்பலபாளன் செட்டியார் ஐயா பங்கை நாம பார்க்கிறோம் சரிந்திரமையா யாரெல்லாம் இருந்தாங்க ஆனால் இதற்கு ஒரு கர்மயோகி தேவைப்படும் இதை கையில் எடுத்து இதை கொண்டு செல்வதற்கு மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி அந்த கர்மயோகி நேர்மையும் நாணயம் இருக்கணும் அப்பதான் நாலு பேர் வருவார் ஆனால் நான்கு நாற்பதாக மாறி அது நானூறாக மாறி நான்காயிரமாக மாறி அவ்வளவு பெரிய ஒரு படையாக இது மாறி அதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய ஐயாவை பொறுத்தவரை இந்த சரித்திரத்தை கொஞ்சம் காலமாக பார்க்கும் பொழுது எனக்கு ஆச்சரியம் கொடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல விவசாயிகள் பயன்பெறுவதற்காக குட்டை நீர் நிரம்பும் திட்டம் என்கின்ற பெயர்ல திட்டத்தை ஐயா தொடங்கினாங்க மக்கள் தலைவர் ஐயா கருப்பையா மூப்பனார் அவர்களை ஈரோடுல சந்திக்கிறாங்க ஐயா மூப்பனார் அவர்கள் இந்த திட்டத்திற்கு அத்திக்கடல் அவினாசி திட்டம் என்கின்ற பெயர் வைக்கலாமே அப்படின்னு அவரும் ஐயா அவருடைய பணத்துல இருந்து போடுறாங்க கர்மயோகிகள் பெரிய மனிதர்கள் எல்லாம் அந்தந்த காலகட்டத்தில் சேர்ந்து இது ஆயிரத்தி தொலை இரண்டாயிரத்தி பதினான்குல அத்திக்கடவு அவினாசி திட்ட போராட்டம் கூட்டமைப்பாக தொடங்கி இரண்டாயிரத்தி பதினாறுல சாகுமரை உண்ணாவிரதமாக மாறி இது மாறிச்சுங்க இப்ப அம்பலபால செத்தியாரியா அவருக்கு மிக சிறப்பாக இந்த புத்தகத்தை எழுதியிருக்கக்கூடிய அவருடைய சிவதாம சுந்தரி ஆனந்த நடராஜன் அம்மா அவர்கள் சிறப்பாக அத்திக்கலவு நாயகன் என்கின்ற பெயரை சிறப்பாக நாயகன் இன்னைக்கு மேடையில் அந்த புத்தகத்தை இன்னைக்கு கர்மயோகிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குளம் குட்டைகளுக்கு நீர் நிரப்ப கோரும் இயக்கத்தினுடைய சேலராஜ் இருக்கக்கூடிய ஐயா பி கே பெரியசாமி அவர்கள் பொருளாளராக இருக்கக்கூடிய ஐயா எஸ் எம் ஆர் நடராஜன் அவர்கள் இருவரும் இணைந்து என்னோடு இணைந்து இந்த புத்தகத்தை வெளியிட்டு வெளியிட்டிருக்கிறாங்க ஒருங்கிணைப்பாளர் ஐயா உலக அவர்கள் ஆலோசகர்கள் எல்லாரும் இங்க வந்திருக்கிறாங்க மிக முக்கியமாக குடும்பத்தினர் எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக இந்த நிகழ்வை நடத்தி காட்ட வேண்டும் சாதாரண நிகழ்வு ஒரு பெரிய மனிதர் வாழ்ந்து மறைந்த பிறகு அவருடைய சந்தி முதல் தலைமுறை இரண்டாம் தலைமுறை மூன்றாம் தலைமுறை எல்லாம் இணைந்து ஒட்டுமொத்தமாக இது குடும்ப நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கிறது ஐயா கணேசன் அவர்கள் ஐயா சுப்பு அவர்கள் கத்திக்கடவு சுப்பிரமணிய தனக்கென்று ஒரு தனி பெயர் இந்த பகுதியில் விவசாய பெருமக்களுக்காக பாடுபட்டு எடுத்திருக்கிறார்கள் அவர்கள் பேருசாமி அண்ணன் அவர்கள் சம்பந்த்குமார் அண்ணன் அவர்கள் அன்னூர் வெள்ளியங்கிரி அவர்கள் தங்கமுத்துசாமி அவர்கள் நால்ரோடு மூர்த்தி அவர்கள் பழனிசாமி ஐயா அவர்கள் களம் சதீஷ்குமார் அவர்கள் ஆனந்தி அவர்கள் முருகபூபதி அவர்கள் அவினாஷி ராமச்சந்திரன் அவர்கள் வக்கீல் ரத்தசாமி அவர்கள் சாமிநாதன் அவர்கள் நவீன் பிரபு அவர்கள் பிரபாகரன் அவர்கள் விஷ்ணு பிரபு அவர்கள் வெற்றிவேல் அவர்கள் ரமேஷ்குமார் அவர்கள் வெங்கடாச்சம் அவர்கள் இந்த விழாவினுடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய நெருங்கிய நண்பர் பதினைந்து ஆண்டு காலமாக நண்பராக இருக்கக்கூடிய அண்ணன் சிவராமகிருஷ்ணன் அவர்கள் என்னோடு இணைந்து இந்த விழாவிற்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வந்திருக்கக்கூடிய எங்களுடைய அன்புக்குரிய மாவட்ட தலைவர் அண்ணன் கரு மாரிமுத்து அவரோடு வந்திருக்கக்கூடிய எங்களுடைய தொண்டர்கள் பகுதியுடைய எல்லா தலைவர்கள் எல்லோரும் இணைந்து இந்த திட்டத்திற்கு வந்திருக்கின்றோம் ஸோ மேடையில் கூடிய எல்லா குடும்பத்தினர் குறிப்பாக ஐயாவுடைய மகனால் மகன் பஞ்சாபிகேஷன் அவர்கள் சொக்கலிங்கம் அவர்கள் கார்த்திகேயன் அவர்கள் நிர்மலா அவர்கள் மீன் மகள் மீனாட்சி அவர்கள் கஸ்தூரி அவர்கள் வாணி அவர்கள் கௌரி அவர்கள் பேர குழந்தைகள் ஒரு அற்புதமான கர்ம யோகிக்கு வாழ்ந்து மறைந்த பிறகு தொண்ணூத்தி ஏழு அகவை கடந்து ஆகியிருக்கும் ஐயாவுக்கு இந்த நேரத்தில் அதையெல்லாம் தொகுத்து படங்களோடு முக்கியமான ஒரு புத்தகத்தான் ஆவணப்படுத்தி கொண்டு வந்திருக்கின்றீர்கள் காரணம் அடுத்த கட்ட தலைமுறைக்கு தெரிய வேண்டும் இந்த திட்டம் எந்த பாதையெல்லாம் கடந்து வந்துச்சு எத்தனை பேர் கர்மயோகிகளாக வாழ்க்கையெல்லாம் அர்ப்பணித்திருக்கின்றார்கள் என்று என்னை போன்ற இளைவர்களுக்கு தெரிய வேண்டும் அடுத்த கட்ட இளைவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக இருக்கிறீங்க உங்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்ற சந்திக்கும் அதை ஒரு ஆண்டுக்குள்ள அந்த புத்தகத்தை முடித்து அற்புதமான தலைவர்கள் எல்லாம் அழைத்து யாரெல்லாம் ஐயாவோடு பணி செய்தார்களோ அவர்களை ஞாபகம் வைத்து இந்த விழாவிற்கு நீங்கள் அழைத்து அவர்கள் முன்னால் இந்த புத்தகத்தை அதாவது உங்களுக்கும் உங்க குடும்பத்தினருக்கும் ஐயா எங்க இருந்தாலும் கூட நமக்கு தெரியும் ஐயா அவர்கள் இரவடி சேர்ந்த பிறகு தன்னுடைய கண்ணை தானம் செய்தார் தன்னுடைய உடலையும் தானம் செய்தார் ரெண்டுமே அதனாலதான் ஆண்டவனுடைய பாருங்க ஐயா அவர்கள் இரவடி சேர்ந்த பிறகு சரியாக பத்து நாட்கள் கழிந்து இன்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாட்டுல சரியாக பத்து நாட்கள் கழித்து ஐயாவுடைய கண்ணம் என்ற திட்டத்தை பார்க்க ஆனால் ஐயாவுடைய கடைசி கட்ட நேரத்தில் அந்த திட்டம் தொடங்கப்பட வேண்டும் என்று ஆண்டவனுடைய கட்டளை எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குதுங்க ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற பகுதிக்கு வந்த பொழுது அத்திக்கடவு அபிநாஷ் திட்டத்தை அண்ணன் சுப்பிரமணியம் அவர்களோடு சென்று பார்வையிட்ட பொழுது குறிப்பாக இந்த தேர்ட் ஃபேஸ் வாட்டர் பம்பிங் ஸ்டேஷனை நாங்கள் போய் பார்த்த முடியும் அன்னைக்கு பார்க்கும் பொழுது எங்களுக்கு பக்கம் இருந்துச்சு எல்என்டியினுடைய பொறியாளர்கள்லாம் இருந்தாங்க அதை நாங்கள் சென்று பார்வையிட்டோம் கூட நம்முடைய கட்சி நண்பர்கள் தலைவர்கள் எல்லாம் வந்தாங்க அதை சென்று பார்வையிட்ட பொழுது ஒரு விஷயத்தை மட்டும்தான் பார்த்தோம் உண்மையாலுமே திட்டம் வந்துருமா எல்லாமே அறக்குறையா இருக்கு இவங்க எதையுமே ஃபிட் பண்ண மாதிரி தெரியல ஒரு பக்கம் விவசாய பெரு மக்கள் எங்களுடைய நிலத்துக்குள்ள பைப்பு போகுது அவங்களுக்கு நம்ம காம்பன்சேஷன் நஷ்டீடு கொடுக்கல இழப்பீடு கொடுக்கல இன்னொரு பக்கம் அதை பார்க்கும் பொழுது முழுமைப்படாம அந்த பாதி பாதியா பைப் இருக்குது அதையெல்லாம் பார்த்து விட்டு நம்முடைய தலைவர்கள் சொன்னோம்

அதுல எத்தனையோ பேருடைய பெயரை கூட நம்ம சொல்லல இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் யாரும் பெயரே சொல்வதற்காக இந்த திட்டத்துல பங்கேற்கல அவர்கள் கரும யோகிகளாக இளைஞர்கள் எத்தனையோ பேர் கிராம கிராமம் நடந்தா வந்தோம் இரண்டாயிரத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி பத்து இதெல்லாம் படிக்கும் பொழுது நமக்கு தெரியுங்க கிராம கிராமமாக இளைஞர்கள் போய் ஒரு ஒரு கிராமத்துல உட்கார்ந்து மக்கள்கிட்ட பேசி விழிப்புணர்வை ஏற்படுத்தி அரசியல் நீங்க ஓட்டுக்கு பணம் கொடுக்காம இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம ஒரு வேர்வையோடு நெஞ்சுரத்தோடு ஒரு திட்டத்திற்காக முப்பத்தி முப்பதாயிரம் பேருக்கு மேல ஓட்டு போட்டதாக இந்தியாவே அது சரித்திரம் அதை இந்த பகுதியில் நடத்தி காட்டியிருக்கிறோம் அதனால் நிச்சயமாக இந்த புத்தகத்தில் நீங்கள் எல்லோரையும் ஆவணப்படுத்தி இருப்பீர்கள் என்கிற முழு நம்பிக்கை இருக்கு ஆனா இன்னைக்கு இந்த பிரச்சனை தீர்ந்துருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீரல் ஏன்னா ஐயாவுடைய உடைய புத்தகத்தை வெளியிடும் பொழுதே இதையும் நாம் பேசியாக வேண்டும் நீங்க இத்தனை குளம் கூட்டைக்கு நீங்க தண்ணி கொடுத்துருக்கணும் ஆனால் கொடுத்தீங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது ஒரு பக்கம் அரசியல்வாதிகளோடு போராடிய மக்கள் இன்னைக்கு இன்ஜினியர்ஸோட பொறியாளர்களோட சண்டை சண்டை போடுறாங்க இத்தனை குட்டைக்கு குட்டைக்கு தண்ணி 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 கொடுத்துருக்கணும் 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 ஆயிரத்தி நூறு முப்பது சதவீத இந்த பம்பிங் பம்பிங் ஸ்டேஷன் ஆறு ஸ்டேஷனுக்கும் செகண்டரி பவர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரே ஒரு கனெக்ஷன் ஒரேன் அந்த பவர் சோர்ஸ் நீரை ஏற்றுவதற்கு குறைந்தபட்சம் ஆறு மணி நேரம் ஆகுது ஐயா மேம் இருக்கிறாங்க முக்கியமான ஐயா

வால்வு ரிப்பேர் எத்தனையோ இடத்துல வாட்டர் லீக்கேஜ் ஆகுது அதையும் சரி பண்ண இதை தாண்டி அடுத்து இன்னும் ஆயிரத்தி நானூறு குணம் முட்டைகள் அவர்களும் தயாராக மேலே நானும் நம்முடைய ஐயா நடராஜ் பிரியசாமி ஐயாவும் நடராஜன் ஐயாவும் பேசும் ஒரு விஷயத்தை பேசுவோம் அம்மா குடிநீர் என்பது அது அடிப்படை உரிமை பண்டமண்டல குடிநீர் மட்டுமல்ல ஒரு விவசாயிக்கு விவசாய தண்ணீர் என்பது அடிப்படை உரிமை இது ரெண்டுமே ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஆனால் இன்னைக்கு இந்தியாவில் விவசாயம் எப்படி இருக்குன்னா தண்ணி இருக்கிறவங்களுக்கு ஒரு விவசாயம் எங்களை மாதிரி தண்ணி இல்லாம கரூர் பக்கத்தில் தொட்டம்பட்டில் இருக்கிற எங்களுக்கு ஒரு விவசாயம் உண்மையாக இருக்குது நாங்கள் அமராவதியில் இருந்து வரக்கூடிய உபரி நீரை திட்டமாக மாற்றி எங்களுடைய தோட்டத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று பல ஆண்டுகளாக அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது தர்மயோகி போராடி கொண்டிருக்கிறார் ஆனா இன்னைக்கு அடுத்து வரக்கூடிய ஆட்சி யாராக இருந்தாலும் கூட இந்த அரசியல் நிகழ்வு அல்ல விவசாயத்தை மையப்படுத்தி அந்த ஆட்சி நடத்தப்பட வேண்டும் ஒரு ஒரு விவசாயிக்கும் தண்ணீர் என்பது அடிப்படை உரிமையாக அரசாணையாக விளக்கின்றது ஒரு விவசாயிக்கு தண்ணீர் தண்ணீர் என்பது அடிப்படை உரிமை அரசாங்கம் மூணு லட்சம் கோடி பட்ஜெட் போடுற மாநிலத்துல ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடி பட்ஜெட் போடுறோம் மத்திய அரசுல இன்னைக்கு கோதாவரியிலிருந்து வரக்கூடிய உபரி நீர் கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் ஈஎம் சி தண்ணியை அதை நம்ம பகுதி கொண்டு வந்து விட்டோம் என்றால் எந்த விவசாயினுடைய முகத்தை அதற்கான காலம் நிறுத்தி கொண்டு நிற்கிற ஏன்னா மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு வந்துருச்சு இன்னைக்கு பாருங்க ட்ரம்ப்புக்கு நமக்கு என்னங்கம்மா சண்டை ட்ரம்பை பொறுத்தவரை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய விவசாயி இந்தியாவில் ஐயாவுக்கு தெரிஞ்சு நீ சராசரியாக ஒரு விவசாயி இந்தியாவில் ஒன்று புள்ளி எட்டு ஹெக்டர் நம்முடைய நிலம் என்பது சராசரியாக இந்தியாவில் ஒரு விவசாயி பெயர்ல ஒன்று புள்ளி எட்டு ஹெக்டர் இருக்கு சராசரியாக ஒரு விவசாயியுடைய பெயர்ல நூத்தி எண்பத்தி நான்கு ஹெக்டர் இருக்கு பெரும் விவசாயி நூத்தி எண்பத்தி நான்கு ஹெக்டர் அவங்க அரசு அவ்வளவு சப்சிடி மானியம் ஊற்றுறாங்க அவர்களுடைய பொருள் எனக்கு இன்டர்நேஷனல் பாத்தீங்கன்னா நம்முடைய அரிசியினுடைய விலையை விட அமெரிக்காவுடைய விலை குறைவு நம்முடைய சோழத்தினுடைய விலையை விட அமெரிக்காவுடைய சோழத்தினுடைய மக்காச்சோளத்தினுடைய விலை இன்னைக்கு அவ்வளவு சப்சிடி பெரும் விவசாயம் அவங்க அத்தனை பேர் செய்யற அமெரிக்காவில் ஐயா அவங்களுக்கு இந்தியாவில் ஐம்பத்தி ஐந்து சதவீத மக்கள் விவசாயம் நாற்பத்தி அஞ்சு சதவீதம் தான் சர்வீஸ் அமெரிக்காவில் புள்ளி எட்டு சதவீதம் மட்டும் தான் விவசாய வெறும் புள்ளி எட்டு ஒரு சதவீத அமெரிக்க மக்கள் விவசாயிகள் கிடையாது புள்ளி ஆனா இங்கே ஐம்பத்தி ஐந்து சதவீத மக்கள் இன்னைக்கு ட்ரம்ப்னுடைய வேண்டுகோள் என்ன அமெரிக்காவில் உற்பத்தி ஆகக்கூடிய எல்லா விவசாய பொருளுக்கும் எந்த விதமான வரியும் விதிக்காம உங்கள் நாட்டுக்குள்ள நீங்க அனுமதிங்க அப்படிங்கிற அது ப்ராசஸ்ட் ஃபுட்டு ஜிஎம்மா இருக்கட்டும் வேற ஏதாவது இருந்தாலும் இந்தியாவுக்குள்ள வரணும் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாங்கள் விடமாட்டோம் என்பதில் உறுதியாக இருக்கிறார் நமக்கு என்ன பனிஷ்மெண்ட் நீங்க விட மாட்டீங்க

கொஞ்சம் குறைவான விலையில கொடுக்குறாங்க அவங்ககிட்ட வாங்குறோம் ரஷ்யா இருந்து வாங்குறோம் நீ ரஷ்யா இருந்து பெட்ரோல் வாங்குற அதற்கு ஒரு இருபத்தி ஐந்து பர்சன்ட் வரி விதிப்பு மொத்தமாக ஐம்பது சதவீதம் இந்தியாவிலே வரி விதித்திருக்கின்றார் பிரதமர் அவர்கள் ஐயா எம் எஸ் சுவாமிநாதன் அவருடைய நூற்றாண்டு விழாவில் புதுடெல்லியில மூன்று நாட்களுக்கு முன்பு பேசும் பொழுது பிரதமர் அவர்கள் ஒரே வார்த்தையை தான் பேசினாங்க இதுவரை பிரதமர் அவர்கள் ட்ரம்பை இருந்து பேசல ஒரே வார்த்தையை பேசினாங்க நான் என்னுடைய விவசாயிகளோடு என்றும் இருக்கிறேன்

பயனை விட இதை விட அதை விட முட்டை விடன்னு கேட்கிறேன் நான் விடுவதற்கு தயாராக இல்லை காரணம் நம்முடைய விவசாய பெருமக்களுக்கு பிரச்சனை அதனால் என்னுடைய நம்பிக்கை அடுத்து வரக்கூடிய எல்லா பட்ஜெட்டிலுமே நம்முடைய மோடி அவர்களை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் அது நிச்சயமாக விவசாயிகளை எப்படி ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ குறைந்த பட்சம் இன்னும் ஐந்து மடங்கு ஊக்கப்படுத்துவார் என்பது நிச்சயமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய நதிகள் இணைப்புக்கான திட்டம் சில லட்சம் கோடிகள் தேவைப்படுகிறது அது ரெண்டு மூணு பேஸ்ல பண்ணா முடிச்சிடலாங்கம்மா அதுல பெரிதும் லாபம் வரக்கூடிய மாநிலமாக தமிழகம் இருக்கு அங்கிருந்து வரக்கூடிய தண்ணி நமக்கு லாபமாக இருக்கும் அதுவும் கடத்தப்பட வேண்டும் அதே நேரத்தில் ஐயா அம்பலவான செட்டியார் அவர்களை போன்ற ஒரு மா மனிதர்களுக்கு உயரிய கௌரவம் கிடைக்க வேண்டும் அதனால எங்களை போன்ற மனிதர்களுடைய பொறுப்பு அதற்காக நாங்கள் போராடுவோம் என்கின்ற வாக்குறுதியை கொடுத்து அத்திக்கடவு அவினாஷ் திட்டம் முதல் திட்டத்தை உருப்படியாக முடித்துவிட்டு இன்னைக்கு சில நாட்களுக்கு முன்பு நடந்த பேச்சுவார்த்தை ஏழாம் தேதி நீங்க எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தினீங்க ஐயா இன்னைக்கு மாநில அரசு சொல்லியிருக்கிறாங்க இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் இந்த நாள் வரும் பொழுது முழுமையாக எல்லா குட்டைகளுக்கும் நாங்கள் தண்ணீர் அனுப்பியிருக்கோம் இப்ப இருந்து பதினோரு நாள் முடியும் பொழுது அதனால எங்களுடைய அரசுக்கு எங்களுடைய கோரிக்கை இதுக்கு மேல விவசாயி சட்டப்பட முடியாது இதுக்கு மேல விவசாயி அனுபவம் இதுக்கு மேல விவசாயி ரோட்ல போற முடியாது இதற்கு மேல விவசாயி போராட்டம் இருக்கக்கூடிய கண்ணீரை எல்லாம் விவசாயி இழந்தார் சரி புதுசாக தண்ணீர் உற்பத்தி பண்ணணும் ஆனால் நிச்சயமாக இவர்கள் செறிமடுத்து ஆகஸ்ட் முடிவதற்கு முன்பு எல்லா குட்டைகளுக்கும் தண்ணீரும் இன்னைக்கு முதல்வர் அவர்கள் உடுமல் கடல் அந்த பக்கத்தில் இருக்கிறாங்க தேர்தலுக்கு முன்பு அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இரண்டையும் அறிவிக்க வேண்டியது என்பது அந்த மேடையில் அந்த புத்தகத்தை வெளியிடும் பொழுது நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு கோரிக்கையாக நம்ம கட்சி இருக்கு கூட்டணி கட்சிகள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு அண்ணன் எடப்பாடி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாங்க இதை நாம் நம்முடைய தேர்தல் முழக்கமாகவும் கையில் எடுப்போம் இன்னைக்கு ஆட்சி நாம் இல்லை நாம் ஆட்சி வரும்போது நாமும் முழக்கமாடுவோம் மாதிரி அரசியல் பேசினா தவறா போயிடுறது அரசியல் இல்லாத ஒரு மேடை எல்லோரும் வந்திருக்கின்றீர்கள் அதனால் நிச்சயமாக அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இரண்டு செயல்படுத்தப்பட வேண்டும் ஒன்று முழுமைப்படுத்தப்பட வேண்டும் விவசாயிகளுக்கு மறுபடியும் முன்னுரிமை கொடுத்து தமிழகத்துல விவசாய பெருமக்கள் அடுத்த கட்ட செலவில் சுப்பிரமணிய தேனியிலிருந்து வாழை கருப்பையா அண்ணன் நான்கு நம்முடைய விவசாய பெருமக்கள் பாராளுமன்றத்துல பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவை ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு சந்திச்சார் ஒரு இருபத்தி ஏழு நிமிடம் ஐயா நரேந்திர மோடி ஐயாத்த நான்கு விவசாய பெருமக்களும் கோரிக்கை வச்சாங்க ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி விரைவில் வர இருக்கு இந்த நான்கு விவசாய பெருமக்களும் ஐயா மோடி அவர்களை பாராளுமன்றத்துல சந்தித்து விரைவில் ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரட்டும் அதிகாரப்பூர்வமான அதிகாரிகள் அறிவிப்பாங்க அதனால் நிச்சயமாக நம்முடைய கொங்கு பகுதிக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியும் காத்திருக்கு அதுவும் நல்லபடியில் அது முடியட்டும் என்று எல்லாம் பல இறைவனை இந்த நேரத்தில் வேண்டி வந்துடக்கூடிய எல்லா பெரியவர்களுக்கு அவருடைய பாதத்தை தொட்டு வலை வளர்ச்சி தெரிவித்துக் கொள்கின்றோம் காரணம் போராடாம முகத்தை நாங்க பார்த்தது இதற்காக எத்தனையோ பேர் இறந்து போய்விட்டார்கள் அவர்களுக்கும் நம்மால அஞ்சலி செலுத்த முடியல பெயர் தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க ஆனா அந்த மேடையில் நின்று கொண்டு அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி இதற்கு போராடி அறுபது ஆண்டு காலத்துல போராடி எல்லோருக்கும் நாங்கள் இந்த நேரத்திலே அவர்கள் எங்களுடைய மரியாதை கலந்த வணக்கத்தையும் நன்றியும் ஐயாவுடைய புத்தக வழியில் நிகழ்வுல தெரிவித்துக் கொள்கின்றோம் வந்திருக்கூடிய எல்லா அன்பு நண்பர்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் மூத்தவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் பெரியோர்களுக்கும் பேரையில் இருக்கக்கூடிய ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் விவசாய பண்புகளுக்கும் குடும்பத்தினுடைய எல்லா உறுப்பினர்களுக்கும் மூன்றாவது தலைமுறை வரைக்கும் நீங்க வந்திருக்கிறீங்க எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நிஜார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த புத்தகம் ஆவணப்படுத்த வேண்டிய புத்தகம் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் கூடிய ஒரு ஒரு அரசு பள்ளிக்கூடத்திற்கும் ஒரு ஒரு தனியார் பள்ளிக்கூடத்திற்கும் போகணும் மக்கள் அதையும் நாம் செய்து பார்க்குவோம் நிச்சயமாக ஐயாவுடைய வாழ்க்கை ஆவணப்படுத்தப்பட வேண்டிய வாழ்க்கை அதை செய்ததற்காக மறுபடியும் உங்களுக்கு நன்றி தெரிவித்து உரை எடுத்துக் கொள்கிறேன் நன்றி